எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் பழுவேட்டரையர் கதைக்கிறேன். மே பதினெட்டு ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு சிங்கள அரசு வந்து ரெண்டு செய்திகளை உலகத்துக்கு சொன்னது. ஒன்று வந்து விடுதலை புலிகள் இயக்கம் அழித்தொழிக்கப்பட்ட என்ற செய்தி, இன்னொன்று வந்து தலைவர் மரணித்த செய்தி. அந்த செய்தியை சொல்லும் போது தலைவர் என்ற உடலையும் அலங்கோலமாக ஆஹ், காட்சிப்படுத்தி ஒரு புகைப்படத்தையும் வெளியிட்டிருந்தாங்க. சிங்கள அரசு ஏன் இதை செஞ்சதுன்னு நாங்க யோசிக்கணும். சேகுவேராவுண்ட படமும் இப்படித்தான் அவரின் மரணத்துக்கு பின்னர் பரப்பப்பட்டதை நாங்க பார்க்கிறோம். இது காலகாலமா அவங்க செய்து வரக்கூடிய ஒரு யுக்தி தான். சிங்கள அரசை பொறுத்த வரைக்கும் மே பதினெட்டு என்பது விடுதலை புலிகள் இயக்கம் அழித்தொழிக்கப்பட்ட நாள், தலைவர் மரணித்த நாளாக மட்டுமே தான் அவன் சித்தரிக்க முயற்சிக்கிறான். ஏனென்றா அப்படி சித்தரிக்கும் போது அவன் போரை வந்து இயக்கத்துக்கு எதிராக மட்டும்தான் தொடுத்தது என்ற அந்த நெரட்டிவை செட் பண்றது ஈஸியா இருக்கும். அதை இனப்படுகொலை இல்லை என்றதை நிறுவுறது ஈஸியா இருக்கும். அதுக்காகத்தான் அதை இயக்கத்தை ஃபோக்கஸ்டா வச்சு தலைவருண்ட மரணம் அந்த புகைப்படத்தை எல்லாம் வெளியிட்டவங்க. சரிதானே? ஆனா அவன் நினைச்சது அங்க கைகூடையில. அதுக்கு பிறகு நீங்க பாத்தீங்கன்னா இனப்படுகொலை இந்த சாட்சியங்கள் மெல்ல மெல்ல கசிய வலிக்கிடுது. சேனல் ஃபோர் அதையெல்லாம் ஒரு டாக்குமெண்ட்ரியில அம்பலப்படுத்துது. அதுக்கு பிறகு பாலச்சந்திரன் அந்த புகைப்படம், இசைப்பிரியாண்ட புகைப்படம் எல்லாம் வேற வேற சிங்களத்தின் கோர முகம் வந்து உலகத்துக்கு தெரிய வலிக்கிட்டு. புலம்பெயர் தேசங்கள்லயும் தாயகத்திலையும் தாய் தமிழகத்திலையும் எங்கட சனம் அதை இனப்படுகொலை என்று உலகத்துக்கு சொல்ல வலிக்கிட்டது. அதாவது ஒரு எந்த ஒரு இடத்திலையுமே வந்து தளராமல் தொடர்ந்து அதை இனப்படுகொலை என்று அந்த உண்மையை உரக்க சொல்லி கொண்டிருந்தோம். அதன் விளைவுதான் இன்றைக்கு கனடாவுல அந்த ஒரு நினைவு தூபி வந்ததாகட்டும், யாழ் பல்கலைக்கழகத்துக்குள்ள இருக்க தூபி ஆகட்டும், ஒவ்வொரு வருடமும் இராணுவ அடக்குமுறையை மீறி எங்கட சனம் போய் இனப்படுகொலையை நினைவு கூறி வருகிறதாகட்டும். அப்ப சிங்கள அரசு செட் பண்ண நினைத்த அந்த நெரட்டிவை வெற்றிகரமாக தமிழர் தேசம் முறியடித்து காட்டி இருக்கிறது. இன்றைக்கு பிரம்டன்ல வந்திருக்க கூட அந்த நினைவு தூபியை பார்த்து கூட அவன் பயப்படுறான். ஏன்னா அந்த இனப்படுகொலை என்ற அந்த சொல் சிங்களத்தை அச்சங்கொள்ள வைக்கிறது. அப்ப அவன் திருப்பி திருப்பி என்ன சொல்றானண்டா, இல்ல இல்ல இது இனப்படுகொலை இல்ல, நாங்க புலிகளை மட்டும்தான் அழித்தோம் என்று திருப்பி திருப்பி சிங்களம் நிறுவ முயற்சிக்குது. ஆனால் தமிழர்கள் நாங்கள் இல்லை, அது ஒரு இனப்படுகொலை என்றதை நிறுவி காட்டியிருக்கிறோம். இப்ப உலகத்துக்கும் அது ஓரளவுக்கு போய் சேர்ந்திருக்கு. இந்த நேரத்துல நாங்க ஒன்றை விளங்கி கொள்ளணும். எங்களுடைய ஆக்கள் சில பேர் இந்த நேரத்துல தலைவருக்கு நினைவு கூற போகிறோம் என்று சொல்லி தலைவருடைய போட்டோவோட இப்ப ஒரு நிகழ்ச்சி செய்யறதுக்கு நிக்கிறீங்க.
தேசிய தலைவர் மேதகுவே பிரபாகரன் என்பவர் எங்கட தேசத்தின் அங்கமானவர், சரிதானே? அவருக்கு மரணம் இல்லை என்பதுதான் எங்கள் பார்வை. தலைவருக்கு மரணம் இல்லை. அவர் எப்போதுமே எங்கட போராட்டத்தின் ஒரு வடிவமாக, எங்கட தேசத்தின் ஒரு ஆன்மமாக எப்போதுமே வெளிப்பட்டு கொண்டுதான் இருப்பார். அடுத்த தலைமுறை வந்து தலைவர் இறந்த செய்தியை தேடி படிக்காது என்ற தலைவரின் மரணம் தொடர்பான செய்தி சிங்களத்தால் எழுதப்பட்ட செய்தி. அந்த செய்தி எங்களுக்கு தேவையில்லை. அதை பற்றி நாங்கள் கவனம் கொள்ளவும் தேவையில்லை. எங்களுக்கு தலைவர் விட்டு சென்ற லட்சியம் இருக்கிறது. எங்களுக்கு தலைவர் கற்றுத்தந்த கொள்கைகள் இருக்கிறது, சரிதானே? அடுத்த தலைமுறை வந்து தலைவர் மாவீரர் நாள் உரையை படிக்கட்டும். அடுத்த தலைமுறை வந்து தலைவர் என்ற அந்த உன்னத வாழ்க்கை வரலாறை படிக்கட்டும். அவர் வாழ்ந்த கதையை படிக்கட்டும். எங்களை வாழ வைத்த கதையை படிக்கட்டும், சரிதானே? இந்த மரண செய்தி வந்து சிங்களம் கட்டமைத்தது, சிங்களம் எழுதியது. அது எங்கட அடுத்த தலைமுறைக்கு தேவையில்லை. மே மாதம் என்பது இனப்படுகொலையை நினைவு கூறும் ஒரு மாதமாக மட்டுமே தான் நாங்கள் அடையாளப்படுத்த வேண்டும். அந்த ஒரு அடையாளப்படுத்தல் மட்டும்தான் எங்கட லட்சிய பாதையில எங்களை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக செய்யும். அப்ப இந்த நேரத்துல அதை திசை திருப்புற மாதிரி, சிங்கள நிகழ்ச்சி நிரலுக்கு ஏதுவா போற மாதிரி இவர்கள் தலைவரண்ட படத்தை கொண்டு வந்து வச்சு சிங்களம் சொன்ன மரண செய்தியை மீண்டும் எங்களுக்கு சொல்ல வர நினைப்பது வந்து ஒரு கொடிய செயல். அது ஒரு முட்டாள்தனமான ஒரு செயலாக, காரியமாகத்தான் முடியும். அப்ப நாங்கள் எப்போதுமே அந்த நெரட்டிவை உடைக்க வேண்டும். விடுதலை புலிகள் இயக்கத்தின் அரசியல் இன்றும் உயிர்ப்போடு தான் இருக்கிறது. தேசிய தலைவர் மேதகவே பிரபாகரன் இன்றும் எங்கள் தேசத்தின் ஒரு அங்கமாகத்தான் இருக்கிறார். அவரின் மரண செய்தி எல்லாம் எங்களுக்கு தேவையில்லை. அவரின் கொள்கை வாழும் வரை, அவரின் லட்சியம் வாழும் வரை அவர் வாழ்ந்து கொண்டேதான் இருப்பார். அவ்வளவுதான். இன்று தலைவர் உயிரோடு இருக்கிறார் என்று சொல்லிக்கொண்டு அதை சிலர் புலம்பெயர் தேசங்கள்ல வியாபாரமாக்க முயற்சித்தால் அந்த சிலரை நோக்கி வேறு வழிகளில் அவர்களை அம்பலப்படுத்தும் வேலைகளை செய்யுங்க, சரிதானே? அந்த வேலைகளை செய்யுங்க, அதை நாங்கள் வேண்டாம் என்று சொல்லல. ஆனா மே மாதத்தை வந்து நீங்கள் சிங்களம் எப்படி சித்தரிக்க முயற்சிக்குதோ அதே சித்தரிப்புகளை கொண்டு போகாதீங்க. எங்கட இயக்கம் விழுந்தால் எங்கட இனம் விழும், இயக்கம்தான் எங்கட அரணா இருந்தது என்பதை சொல்லும் ஒரு மாதமாகத்தான் மே மாதம் இருக்கு. இயக்கம் அழித்தொழிக்கப்பட்டால், எங்கட ஆயுதம் மௌனிக்கப்பட்டால் நாங்கள் ஒரு இனப்படுகொலையை எதிர்கொள்ள நேரிடும் என்று இயக்கம் சொன்னது உண்மையானது. அதைத்தான் நாங்கள் மே மாதத்துல இனப்படுகொலை மாதம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். திரும்ப திரும்ப அந்த தவறை செய்யாதீங்கோ, திசை திருப்பலுக்குள்ள மாட்டுப்படாதீங்கோ. அப்ப இந்த தலைவரண்ட படத்தை வச்சு ரெண்டாம் தேதி ஒரு அமைப்பை உருவாக்கி இவர்கள் செய்ய நினைக்கும் அந்த கூத்து வந்து தவறான ஒரு முன்னெடுப்பு.
இப்ப நாங்க கொஞ்சம் ஆழமா பார்த்துட்டு கொண்டிருக்கிறோம். இயக்கத்தின் அந்த லெட்டர் பேடை பயன்படுத்தி கொண்டு ஆளாளுக்கு அறிக்கை விட்டு கொண்டு திரியிறீங்க. இது எங்கட ச- இனத்தை வந்து மேலும் கூறு போடத்தான் உதவி செய்யும். இவர்கள் வந்து ஒருங்கிணைக்கிற வேலையை செய்யல. அப்ப இந்த மாதிரியான அபத்தமான வேலையில கைவிட்டுட்டு உருப்படியான அலுவல்களை பாருங்க. தேசிய தலைவருக்கு வந்து இங்க யாரும் எங்களுக்கு மரண செய்தி சொல்ல வர வேண்டாம்.